வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது பரிட்சைக்கு நேரமாச்சு. இன்னைக்கு பரிட்சைக்கு நேரமாச்சு பகுதியில ஆரூர் மண்ணின் மிகச்சிறந்த கணித ஆசிரியர்களில் ஒருவர், ஆண்டுதோறும் நூறு சதவீத தேர்ச்சிக்கு உறுதியளிக்கும் ஒரு பயிற்றுனர், வருடந்தோறும் நூற்றுக்கு நூறு எடுக்கும் மாணவர்களின் எண்ணிக்கையை உயர்த்தும் ஒரு செயற்பாட்டாளர், மாணவர்களின் அன்பை ஏகமாக சம்பாதித்து வைத்திருக்கும் ஆசிரியர் எம் ஆர் எஸ் என்கின்ற திருமதி எம் ஆர் சுகந்தி அவர்கள் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நமக்கு மாணவர்களுக்கு டிப்ஸ் சொல்ல போறாங்க. வாங்க மாணவர்களே, கேட்டு பயன்பெறலாம்.
பட்டாம்பூச்சி எஃப்எம் நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் எம்ஆர்எஸ். இது உங்களுக்கு மிகவும் பிடித்த பரீட்சைக்கு நேரமாச்சு நிகழ்ச்சி. இது மாணவர்களுக்கான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில ஒரு பாடப்பொருளை எப்படி எளிதில் மனப்பாடம் செய்யறது அப்படிங்கிறத பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நான் உங்களுக்கு சில குறிப்புகள் தரப்போறேன். மாணவர்களே ரெடியா? நான் கொடுக்க போற குறிப்புகளை நீங்க நோட்டு புத்தகம் வச்சு எடுத்து எழுதிக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த குறிப்புகளை நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கனாலே போதும், உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த விஷயங்கள் மறக்கவே மறக்காது. அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சில குறிப்புகள். முதலாவதாக கணித பாடத்துக்கு வருவோம். சின்ன குழந்தைங்க முதன் முதல்ல பின்ன எண்கள் படிக்கும் படிக்கும்போது அதில் பகுதி தொகுதியை தான் கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. அந்த சின்ன குழந்தைங்களுக்கு எது பகுதி எது தொகுதி அப்படின்னு தெரியாது. உதாரணமாக நம்ம சொல்லணும்னா ஒரு பின்ன எண் எடுத்துப்போம். ஏழு பை மூணு. இதில் ஏழு மேலே இருக்கிறது தொகுதி, பை மூணு மூணு கீழே இருக்கிறது பகுதி. என்ன மாதிரி வினா கேட்பாங்க அப்படின்னா, இந்த பின்னம் ஏழு பை மூன்றில் உள்ள பகுதி தொகுதிகளை எடுத்து எழுது, இப்படி தான் இருக்கும் அந்த வினா. இப்போ அந்த குழந்தைக்கு பகுதியும் தொகுதியும் கன்ஃபியூஸ் ஆகும். இதுக்கு ஒரே ஒரு சின்ன சென்டென்ஸ் நீங்கள் சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறக்கவே மறக்காது. என்ன அப்படின்னா, பையன் மேலே தொப்பி. பையன் மேலே தொப்பினா பையன் கீழே தொப்பி மேலே. பையன் அப்படின்னா பகுதி, பகுதி கீழே இருக்கிறது, மேலே தொப்பி, தொப்பினா தொகுதி மேலே இருக்கிறது. அப்போது பகுதி தொகுதி அப்படின்னு கேட்கும்போது ஏழு பை ரெண்டு அப்படிங்கிற பின்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஏழு நமக்கு தொகுதி, கீழே இருக்கிறது பகுதி. இது அப்படியே ஆங்கிலத்தில் சொல்லும்போது நியூமரேட்டர் டினாமினேட்டர். இப்போ நியூமரேட்டர் அப்படிங்கிறது மேலே இருக்கும் தொகுதி, டினாமினேட்டர் அப்படிங்கிறது கீழே இருக்கக்கூடிய பகுதி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? உதாரணத்துக்கு அஞ்சு பை ரெண்டு அப்படின்னு சொன்னோன்னா மேலே இருக்கிறது நியூமரேட்டர், கீழே இருக்கிறது டினாமினேட்டர். அஞ்சு நியூமரேட்டர், ரெண்டு டினாமினேட்டர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, டவுன், டவுன்னா கீழே, டவுனில் இருக்கிறது டினாமினேட்டர், டிக்கு டி. அப்போ மீதம் இருக்க பகுதி நியூமரேட்டர் டிவைடட் பை டினாமினேட்டர். டிக்கு டி சேமாக இருக்கிறதுனால டி கீழே இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம்.
இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறதும் கணித பாடம் தான். இப்போது சின்ன குழந்தைங்க ஒன்று ரெண்டு கற்றுக்கிட்டு இருக்கும் பொழுது அதுங்களுக்கு என்ன மாதிரியான வினாக்கள் இருக்கும் அப்படின்னா முன்னி தொடரி. இப்போது உதாரணத்துக்கு ஏழு அப்படிங்கிற ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏழின் முன்னி யாது, ஏழின் தொடரி யாது அப்படின்னு கேட்பாங்க. இது நம்ம தமிழில் அழகாக முன்னி அப்படின்னா முன்னாடி இருக்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. ஏழுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர் என்ன? ஆறு. அப்போது ஏழின் முன்னி ஆறு. தொடரி அப்படின்னா அந்த ஏழு அப்படிங்கிற எண்ணை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த எண் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்போது ஏழுக்கு அடுத்து இருக்கிறது எட்டு. அதனால் ஏழின் தொடரி எட்டு. தமிழை பொறுத்த வரைக்கும் முன்னி தொடரி நமக்கு எந்த குழப்பமும் கிடையாது. இதே இதை ஆங்கிலத்தில் சொல்லும்போது ப்ரெடிசஸர் சக்சஸர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ தான் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ தான் அந்த குழந்தைங்களுக்கு குழப்பம் வரும். ப்ரெடிசஸர்னால் முன்னாடி இருக்கிறதா இல்லை சக்சஸர்னால் முன்னாடி இருக்கிறதா? இதை எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரலாம் அப்படின்னா நம்ம ப்ரெடிசஸருக்கு உள்ள ஃபஸ்ட்டு லெட்டர் பி, சக்சஸரில் உள்ள ஃபர்ஸ்ட் லெட்டர் எஸ், இது ரெண்டையும் எடுத்துக்கோங்க. இதில் அல்ஃபபெட்டிக் ஆர்டரில் நம்ம அரேஞ்ச் பண்ணும்போது எது ஃபஸ்ட்டு வரும்? முதலாவதாக வர்றது பி, அடுத்ததான் எஸ் வரும். ஸோ பி அப்படிங்கிறது ப்ரெடிசஸர், அது முன்னாடி இருக்கிறது முன்னி. எஸ் அப்படிங்கிறது சக்சஸர், பின்னாடி இருக்கிறது தொடரி. இப்போ அதே எக்ஸாம்பிளில் இதில் நம்ம சொல்லுவோம், what is the predecessor of seven அப்படின்னா the answer is six. What is the successor of seven அப்படின்னா the answer is eight. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது இங்கிலீஷ் கிராமர். கிராமரில் ஒரு பார்ட், அது என்னென்னா ப்ரெஃபிக்ஸ் சஃபிக்ஸ். இந்த ப்ரெஃபிக்ஸ் சஃபிக்ஸ் அப்படின்னா என்ன? இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். எக்ஸாம் அப்படின்னு ஒரு வேர்டு எடுத்துக்குவோம். அதை ரீ எக்ஸாம் அப்படின்னு சொன்னால் ப்ரெஃபிக்ஸ்னு அர்த்தம். எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொன்னால் சஃபிக்ஸ்னு அர்த்தம். அப்படின்னா ஒரு வேர்டோட முன்னாடி கொஞ்சம் லெட்டர்ஸை ஜாயின் பண்ணிங்கன்னா அது ப்ரெஃபிக்ஸ், அதே வேர்டோட பின்னாடி கொஞ்சம் லெட்டர்ஸை ஜாயின் பண்ணால் அது சஃபிக்ஸ். அப்போ ரீ எக்ஸாம்னா ப்ரெஃபிக்ஸ், எக்ஸாமினேஷன் அப்படின்னா சஃபிக்ஸ். புரியுதா? இதை நம்ம ப்ரெஃபிக்ஸ்னால் முன்னாடி, சஃபிக்ஸ்னால் பின்னாடி, இதை எப்படி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா ப்ரெஃபிக்ஸோட ஃபஸ்ட் லெட்டர் பி எடுத்துக்கோங்க, சஃபிக்ஸோட ஃபஸ்ட் லெட்டர் எஸ் எடுத்துக்கோங்க. இந்த பிஎஸ் அல்ஃபபெட்டிக் ஆர்டரில் எது முன்னாடி வரும் எது பின்னாடி வரும் அப்படின்னு பார்த்தா பி தான் முன்னாடி வரும். அப்போ பி ஃபார் ப்ரெஃபிக்ஸ் முன்னாடி சேர்க்கிறது. அடுத்ததாக என்ன வரும்னா எஸ், பிக்கு பின்னாடி தான் எஸ் வரும். அப்போ எஸ் ஃபார் சஃபிக்ஸ், சஃபிக்ஸ்னால் பின்னாடி ஜாயின் பண்ணுறது.
All the best.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது பரீட்சைக்கு நேரமாச்சு. இன்றைய பரீட்சைக்கு நேரமாச்சு பகுதியில் மாணவர்களுக்கான ஆலோசனைகளை வழங்கியவர், மாணவர்களுக்கான சிறப்பு அறிவுரைகளை வழங்கியவர் திருவாரூர் சாய்ராம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் கணித ஆசிரியர் திருமதி எம் ஆர் சுகந்தி அவர்கள். இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
என்னங்கண்ணா ஆள் வாரது கூட தெரியாம அவ்வளவு மும்பரமா படிச்சுட்டு இருக்கீங்களே, இது என்ன புக்குங்கண்ணா அது?
அம்னே, நம்ம கவிஞர் பார்வதி பாலசுப்ரமணியம் அவங்க எழுதின கூவாய் கருங்குயிலன்னு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு புக்கு வந்திருக்கு சாமியோ.
அப்படிங்களா? அது எதை பத்தின புக்குங்கண்ணா?
கவிதை புக்கு தான்.
இது எப்படி இருக்குதுங்க?
இப்பதான் படிச்சுட்டு இருக்கிற, படிச்சு போட்டு சொல்றேன் கேளு.
சரி சரிங்க. இது எங்க வாங்கியாந்தீங்க, எப்படி வாங்கியாந்தீங்க?
ஆமா, நீ கொட்டுற முறையில தேடி புடிச்சு வாங்குறது ஒரு பக்கம் இருக்கட்டு, அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சரி சொல்லுங்க.
ஆஹ் தொண்ணூறு நாப்பத்தி ஏழு அறுபத்தஞ்சு அறுபத்தி எட்டு எண்பத்தாறு சாமியோ.
இது எப்ப பாரு ஒரே ஓட்டம் தான் உங்களுக்கு. இருங்க நான் சொல்றேன் சரியான்னு சொல்லுங்க. Nine zero four seven six five six eight eight six. சரிதானுங்க?
அதேதான் அதேதான் அதேதான்.
நாமளும் வாங்கி போடலாம், இவங்களையும் வாங்க சொல்லிடலாம்.
ஆமாங்கோ, கேக்குறவங்க பூரா வாங்கி போடுங்க. வாங்கி போட்டு அவங்க கிட்ட படிச்சு போட்டு ரெண்டு வார்த்தை வாழ்த்து பேசி போடுங்க, அவ்வளவுதான்.
போடுறா போடுறா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.